அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. இஸ்லாம் கூறும் வான்மண்டலம். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், சூரியனும் சந்திரனும் அல்லாஹுவின் அத்தாட்சிகளில் உள்ளவையாகும். இந்த செய்தி அன்னை ஆயிஷா நாயகி ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு சஹீஹுல் புகாரியிலே ஒன்று பூஜ்ஜியம் நான்கு நான்கு என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சூரியன் பற்றியும் சந்திரன் பற்றியும் அவைகள் எந்த அளவிற்கு இந்த உலகத்திற்கு ஒரு அத்தாட்சி என்பது குறித்தும் தெளிவுபடுத்துகிறார்கள். வேதமறை குர்ஆனிலே அல்லாஹ் குறிப்பிடுகின்ற போது, நிச்சயமாக நாம் தான் வானத்தில் பெரிய பெரிய நட்சத்திரங்களை அமைத்து பார்ப்பவர்களுக்கு அதை அலங்காரமாகவும் ஆக்கி வைத்தோம். அல் குர்ஆன் அத்தியாயம் பதினைந்து வசனம் பதினாறிலே தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. இந்த வேத வரிகளும் கோள்களை சுற்றி ஏதேனும் இடைவெளி இருப்பதாகவோ அப்படிப்பட்ட இடைவெளிகளில்தான் கோள்கள் இருப்பதாகவோ கூறவில்லை. மாறாக கோள்கள் இருப்பது ஆகாயத்தில்தான் என தெளிவாக எடுத்துரைக்கிறது. இதிலே இருந்து பூகோளத்திற்கு மேல் போர்த்தப்பட்டுள்ள காற்று மண்டலமும் ஆகாயத்தை சார்ந்த பகுதியே என்பதையும் தெளிவுபடுத்தியிருக்கிறது. அவனே இரவையும் பகலையும் படைத்தான், சூரியனையும் சந்திரனையும் படைத்தான். இவை எல்லாம் வானத்தில் நீந்தி செல்வதைப் போல் செல்கின்றன. அல் குர்ஆன் அத்தியாயம் இருபத்தி ஒன்று சூரத்துல் அம்பியா வசனம் முப்பத்தி மூன்றிலே தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. சூரியனும் சந்திரனும் வானத்தில் நீந்தி செல்கின்றன என்று இந்த வசனம் தெளிவுபடுத்துகிறது. நவீன வான் சாஸ்திரத்தின் திறவுகோலையும் நமக்கு வழங்கி நாம் தேடிச் செல்லும் கருப்பொருளின் நுழைவு வாயிலுக்கே நம்மை அழைத்துச் செல்கின்ற இஸ்லாமிய மார்க்கம் பரிசுத்தமான இந்த வேதத்தின் மூலமாக எண்ணற்ற செய்திகளை நமக்கு அளித்திருக்கிறது.
சூரியன், சந்திரன் உள்ளிட்ட பரும்பொருட்கள் யாவும் ஒரே இடத்தில் இருக்காமல் அவைகளுக்கென்றே இருக்கும் மண்டலங்களில் அவை ஒவ்வொன்றும் பயணிக்கின்றன என்று தெளிவுபடுத்துகிறது. ஆகாயத்திற்கு ஓர் எல்லை உண்டு என்று வேதமறை குர்ஆன் கூறியதையோ அல்லது பால்வழி மண்டலம் அதை போன்று பற்பலவும் உண்டு என அதே பரிசுத்த குர்ஆன் கூறுவதையோ யாராவது மறுக்க முடியுமா? இல்லை. நவீன அறிவியலின் சக்தி வாய்ந்த தொலைநோக்கிகள் பேரண்டத்தின் எல்லைகளையே நமக்கு காட்டி இப்பேரண்டம் ஓர் எல்லைக்கு உட்பட்டதே என்று வேதமறை குர்ஆன் நமக்கு தெளிவான முறையிலே எடுத்து சொல்லியிருக்கிறது. அறிவியல் பேரழகில், அறிவியலுடைய உலகத்தில் மறுமலர்ச்சி ஏற்படுத்திய இந்த குர்ஆனுடைய வசனங்கள் என்றைக்குமே மறுக்க முடியாத ஒரு செய்தியை இந்த உலகத்திற்கு சொல்லியிருக்கிறது. அந்த பேரண்டத்திற்குள் பூகோளமும் ஏனைய கோள்களும் அவைகள் விண்ணிலே நிகழ்த்தி கொண்டிருக்கக்கூடிய அந்த ஆற்றலையும் தெளிவான முறையிலே குர்ஆன் நமக்கு தெளிவுபடுத்தி காட்டுகிறது. எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா குர்ஆனை படித்து, அதாவது ஓதி, அதனுடைய பொருள் உணர்ந்து அதில் கூறப்பட்டிருக்கக்கூடிய அதிசயக்கத்தக்க செய்திகளை புரிந்து கொண்டு நம்முடைய வாழ்க்கையை சீர்படுத்திக் கொள்கின்ற வாய்ப்பை நமக்கும் நம் சந்ததிகளுக்கும் வழங்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.